ಜಯ ಶ್ರೀರಾಮ್ ಕೆಜಿಎಫ್ಗೆ ಸೇರಿರತಕ್ಕಂಥ ಪೇಠ ಬಿಎಂ ನೀಡಿ ಶ್ರೀರಾಮಚಂದ್ರ ಸ್ವಾಮಿ ದೇವಸ್ಥಾನದಲ್ಲಿ ಐವತ್ತನೇ ವರ್ಷದ ಸುವರ್ಣ ಬ್ರಹ್ಮೋತ್ಸವ ನಡೆಯಲಿದೆ ಅಂದ್ರೆ ಗೋಲ್ಡನ್ ಜೂಬ್ಲಿ ಅದೇ ರೀತಿಯಾಗಿ ಮೂರು ದಿನಗಳ ಕಾಲ ಇಲ್ಲಿ ವಿಶೇಷವಾಗಿ ಪೂಜೆ ಬೆಳಿಗ್ಗೆ ಬಂದ ಪಂಚಾಮದ ಅಭಿಷೇಕ ನಡೆಯಲಿದೆ ಮಧ್ಯಾಹ್ನದತ್ತ ಹನ್ನೊಂದು ಗಂಟೆಗೆ எத்தனை பேண மத்திய கொள்ளலாக இப்ப ரோட்டி நிறையா இருக்கிறது ஆரே தின நாலு எத்திரிய பஞ்சாபத்த அபிஷேக மத அன்னு கண்டரு பானிய கொள்ளலாக ஆஞ்சனேயுத்தது சண்டமேள நடித்தது விசேஷ வீட்டு நிச்சு பீதி ஓகேபெருத்தது அதே ரீதியாக ஸ்ரீரம நவமியினா ஐந்து ப்ராமணி முடிந்த பச்சாபா அபிஷேக அலன்சார ವಿಶೇಷವಾಗಿ ಮಹಾಮಂಗಲಾರತಿ ತೀರ್ಥ ಪ್ರಸಾದ ಮನೆಯಾಗ ನಡೆಯುತ್ತದೆ ಅದೇ ರೀತಿಯಾಗಿ ಮಧ್ಯಾಹ್ನ ತಿರುಗಾ ಹೆಸರು ಬೆಳೆ ಪಾಂಡವ ಕೊಡಲಾಯಿತು ಮಧ್ಯಾಹ್ನ ಒಂದು ಗಂಟೆಗೆ ಸರಿಯಾಗಿ ಅನ್ನದಾನ ನಡೆಯುತ್ತದೆ ತದನಂತರ ಸಾಯಂಕಾಲ ಎಂಟು ಗಂಟೆಗೆ ಸರಿಯಾಗಿ ಪುಷ್ಪಮಲ್ಲಕ್ಕಿ ಮುಖ್ಯ ಬೀದಿಗಳಲ್ಲಿ ಮೇಳ ಮತ್ತು ಕೇರಳ ಇದೆಲ್ಲ ಶೃಂಗಾರ ಮೇಳ ಇದೆಲ್ಲ ನಡೆಯುತ್ತದೆ ವಿಶೇಷವಾಗಿ ಎಲ್ಲಾ ಬೋಟಿಗಳು ಬಂದು ಪೂಜೆ ದೇವರು ದೇವಸ್ಥಾನದ ಪರವಾಗಿ ದೇವಸ್ಥಾನ ಕಮಿಟಿ ಪರವಾಗಿ ಇಲ್ಲಿ ಮುಖ್ಯ ಬೇದಿಗಳಿರ್ತಕ್ಕಂಥ ಬಿಎಂ ರೋಡ್ ಪೇವಸ್ಥಾನ ಕಮಿಟಿ ಪರವಾಗಿ ಎಲ್ಲರಿಗೂ ತಿಳಿಪಡಿಸ್ತಾ ಇದ್ದೀವಿ ಜೈ ಶ್ರೀರಾಮ್ ಜೈಜ್ ನರ ಸಂಘಟಕ ಬಿಎಂ ರೋಡ್ ನಾವು ಶ್ರೀರಾಮ ಆಲಯ ಮೂರ್ನಾಳ್ ವಿಶೇಷವಾಗಿ திருவிழா நடந்திருக்கிறது திருவிழா நடத்துகிறது இன்னைக்கு முக்கியமான ராமகோட்டை சுவாமி கஞ்சாபு ராபசேகரம் ராமகோட்டை ராமக்கோட்டை நடந்திருப்போம் மத்தியான அதே மாதிரி பச்சை பயிரின் ஓர் கொடுத்திருக்கிறோம் அன்னதானம் வந்து ஆயங்க விசேஷமாக ஒன்றரை பட்சத்தான கோலாட்டம் நடக்குது திண்ணெச்சியில பஸ்ட்டு நான் வந்து கோலாட்டம் பண்ண அதான உடனே திருப்பி புத்தார் விநியோகம் மகாமங்கலாட்சி தீர்த்து சேர்ந்தது நடிக்கிறது மறுத்தா நாளைக்கு காலையில வந்து விசேஷமாக ஆலயத்துல எல்லா சாங்க மத்திய அபிஷேகம் மகாங்க நடிக்கிறது அதே மாதிரி மத்தியானம் மத்திய பயிரும் சாணங்களுக்கு மத்தியானம் ஒரு மணி ஆள் விட அன்னதானம் தரும் வந்து ஆஞ்சநேய உற்சவம் டிஎம் ரோட்லேருந்து போய் கோல்ட் போர்ட் ஆபீஸ் போயிட்டு பேங்க் போய் பேங்க்ல சர்க்கல்ல வந்து தற்கள் கோயிலுக்கு சேர்ந்து ஸ்ரீராம அன்றைக்கி தாலியே பிராமணிய முகத்தில் அஞ்சு மணிக்கு எல்லாம் சுவாமிக்கு ஒரு பிறந்த நாள் அன்னைக்கு ஸ்ரீராமச்சர் வந்து பிறந்த நாள் தனிம பார்த்தா அஞ்சு மணிக்கு சுவாமி பஞ்சாமு நடக்கின்றது எல்லாம் குத்துக்கோட்டை போட்டிருக்கிறது அதே மாதிரியே மத்தியான பதினொன்று மணி ஆளுடைய பாலக்கம் போரும் பட்டிக்கு ஒரு மணி வந்து அண்ணனாவில் நடக்கின்றது அதே மாதிரி புஷ்ப பல்லக்கி ஆய்ந்தோம் எட்டு மணிக்கு வந்து புஷ்ப பல்லக்கி போதுங்க ஓல்டு போஸ்ட் ஆஃபீஸ் ரோட் வைஸ் டிஎம் ரோட் வைஸ் போய் ஓல்டு போஸ்ட் ஆஃபீஸ் போய் தென்மேல் ஸ்கூல்ல கடுமாரியம் கோயில் கிட்ட போய் வந்து அங்கிருந்தா வந்து சர்க்கல் பண்ணி சர்க்கல் இந்த பாரதிபுரம் போய் கிருஷ்ணர் கோயில் கிட்ட போய் திருப்பி வந்து கோயில் வந்து சேரும் அன்னைக்கு வந்து விசேஷ பாட்டி சென்ற மேளா கேரளா பேண்டு சிங்கார மேளா இதெல்லாம் நடக்குது ரொம்ப விசேஷமாக நடக்குது இந்த ஐம்பதாவது வருஷம் இந்த கோயிலுடைய ஒரு விசேஷமான கொள்கை நன்றி